போல நமக்காக மரித்த மாமனிதர்கள் கொஞ்ச நேரத்திற்கு முன்பு கொடிக்குள் பூக்களாய் இருந்தார்கள். பூகம்பமாய் அவர்கள் வெகுண்டெழுந்து அடிமை தலை என்னும் கயிற்றை அவிழ்த்து எறிந்ததால் எட்டுத்திக்கும் பறக்கிறது கொடி சுதந்திரமாய். விழுந்தது மலர்கள் அல்ல, அவர்கள். கொடியின் பாதத்திற்கு தங்களையே உரமாக அர்ப்பணித்து உயிர் நீத்த அவர்களின் பாதம் தொட்டு அனைவரும் வணங்குவோம். அவர் தனது பயணத்தில் சென்னையில் 21 ஆண்டுகள், விவேகானந்தர் இல்லத்தில் 9 ஆண்டுகள், ஜார்க்கண்ட் தியோகரில் உள்ள ராமகிருஷ்ணா மிஷனில் 3 ஆண்டுகள், இலங்கையின் மட்டக்களப்பில் 4 ஆண்டுகள், கொல்கத்தாவின் பேலூர் மடத்தில் உள்ள RKMVERI நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் 2 ஆண்டுகள் பணியாற்றிய பின் 2025 இந்த ஆண்டு கொன்னம்பட்டியில் தனது பணிகளை தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சங்கரா மருத்துவமனையின் முகாம்களில் முகமலர்ச்சியுடன் அனைத்து வேலைகளும் முழு மனதுடன் ஏற்று நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் 2003ஆம் ஆண்டு புனித சாரதா தேவியின் 150வது பிறந்த நாள் விழா ஒருங்கிணைப்பாளராகவும், 2004 முதல் 2007 வரை சுனாமி நிவாரண ஒருங்கிணைப்பாளராகவும் இவர் ஆற்றிய பணிகள் அளப்பரியது. அவ்வளவு அரும்பெரும் பணி ஆற்றியவர்கள் இப்பொழுது 79வது சுதந்திர தின உரையாற்றுவார்கள்.
அனைவருக்கும் எனது இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி சங்கரா கண் மருத்துவமனை ஏற்பாடு செய்துள்ளது. இதில் கலந்து கொள்வது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது.
டாக்டர் அவர்கள் எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் தங்கள் இன்னுயிரை ஈந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்ததாக கூறினார்கள். அதில் முக்கியமானவர்கள் பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் காந்திஜி, நேதாஜி போன்றவர்கள், தமிழ்நாட்டில் பாரதியார் போன்ற பலர் இருக்கின்றனர். பிற்பாடு முத்துராமலிங்க தேவர் போன்ற பலரும் சுதந்திர போராட்டத்தில் பிற்பாடு நாட்டின் வளர்ச்சிக்கு அளப்பரிய தங்களுடைய பணியை பங்களிப்பை தந்துள்ளனர். இவர் எல்லோரும் சுதந்திர போராட்ட வீரர்களாக இருப்பினும் அவர்களிடையே கருத்து வேறுபாடு இருந்தது. சில பேர் மிதவாதிகள், சில பேர் தீவிரமாக இருந்தார்கள், சில பேர் அஹிம்சாவாதிகளாக இருந்தனர். ஆனால் அதிசயமான ஒரு விஷயம் என்னவென்றால் அனைவரும் சுவாமி விவேகானந்தரை வணங்கினார்கள், அவரிடமிருந்தே உத்வேகம் பெற்றார்கள். காந்திஜி அவர்கள் எங்கள் தலைமைச் செயலகமான ராமகிருஷ்ண மட மிஷனின் தலைமைச் செயலகமான கொல்கத்தாவுக்கு வந்தபோது சுவாமி விவேகானந்தரின் அறைக்கு சென்று விட்டு வந்தார். அவர் வந்ததை கேட்டவுடன் பலர் கூடிவிட்டனர். காந்திஜி அவர்களே கொஞ்சம் பேசுங்க எங்ககிட்ட, நாங்கள் உங்களுக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு எல்லாம் கேட்டுக்கிட்டாங்க. சுவாமி விவேகானந்தர் அவருக்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். அவர் சென்று மறைந்து விட்டார். அவருக்கு நினைவஞ்சலி செய்வதற்காக தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நான் செய்கிற போராட்டங்களுக்கோ மற்ற விடுதலை போராட்டத்தை பற்றி நான் பேசுறதுக்காக இங்கே வரல. இருந்தாலும் இவ்வளோ பேர் கூடியிருக்கீங்க, அதெல்லாம் உங்கள்கிட்ட ஒரு விஷயங்களை பேசுகிறேன் அப்படின்னு காந்திஜி சொன்னார். என்ன சொன்னார்னா, சுவாமி விவேகானந்தரோட கருத்துகள் நான் கருத்தூண்டி படிச்சிருக்கேன். படித்த பிறகுதான் என்னுடைய தேசபக்தி 1000 மடங்காக வளர்ந்தது அப்படின்னு குறிப்பிட்டார். 1000 மடங்காக வளர்ந்தது. அதுபோல நீங்களும் இந்த இடத்த விட்டு போகும்போது வெறுங்கையோட போகாம ஒரு சில சுவாமி விவேகானந்தரின் கருத்துக்களை எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். இது உங்களுக்கே தெரியும், தீவிரவாதம். இப்போ உள்ள தீவிரவாதத்தோட கம்பேர் பண்ணக்கூடாது. அப்போ உள்ள தீவிரவாதம் வந்து பிரிட்டிஷுக்கு அவங்களுக்கு புரியும்படியா அவங்க பாஷையிலே சொன்ன ஒரு கருத்து தான் தீவிரவாதம் என்று அப்போது அழைத்தார்கள். அவர் இங்கேருந்து தப்பி போன பிறகு சிங்கப்பூர்ல கொஞ்ச நாள் இருந்தார். அப்போ வந்து எங்கள் ராமகிருஷ்ண மடத்துக்கு அடிக்கடி வருவார். அங்கே இப்போ உள்ள சிங்கப்பூர் வேற, அப்போ உள்ள சிங்கப்பூர் வேற. நிறைய பேர் அனாதை ஆசிரமத்தை நாடி வந்தாங்க. அவங்களுக்காக நாங்கள் அனாதை ஆசிரமங்கள் நடத்திக்கிட்டு இருந்தோம். ஒரு ஹாஸ்டலே நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தன்னுடைய செலவில் கட்டி கொடுத்தார். கட்டி கொடுத்துட்டு அங்கே குரூப் ஃபோட்டோ எடுத்ததும் இருக்குது.
அவர் சொன்னார், விவேகானந்தர் மட்டும் இருந்திருந்தா என் காலகட்டத்தில் அவர் காலடியில் அமர்ந்திருப்பேன் அப்படின்னு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு உத்வேகம் பெற்றார். பாலகங்கா திலாக்கும் அது போலதான் விவேகானந்தர் சந்திச்சு பேசியிருக்கார், பேலூர் மட்டத்துக்கு வந்திருக்கார். அடுத்ததா பாரதியார், நம்ம தமிழ்நாட்டுக்கு வருவோம். விவேகானந்தரின் சீடரான நிவேதிதாட்ட அவர் பார்த்தார், குருவாக ஏற்றுக்கொண்டார். சுதேசி மித்திரன் போன்ற பல பத்திரிகையில எழுதும்போது நீங்க பார்த்திருப்பீங்க, விவேகானந்தரை பற்றி அவர் குறிப்பிடாத ஒரு கட்டுரை கூட கிடையாது. அத்தனை கட்டுரையும் குறிப்பிட்டு எழுதியிருப்பார். இப்படி சுதந்திர போராட்ட வீரர்களுக்கும் ஒரு உத்வேகமாக விவேகானந்தர் இருக்காங்க இருந்திருக்காங்கிறது உங்களுக்கு ஆச்சரியமாக தென்படலாம். அதுக்கு நீங்க முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது வரலாற்று குறிப்பை. 1897 ராமகிருஷ்ண மடம் மிஷன் நிறுவப்பட்டது. அதற்கு முன்னாடி ஏன் இந்த ராமகிருஷ்ண மடம் மிஷன் வந்ததுன்னு உங்களுக்கு தெரியணும்னா, விவேகானந்தர்னாலே உங்களுக்கு நினைவு வர்றது 1893 சிகாகோ பாராளுமன்றத்தில் சகோதரிகளே சகோதரர்களே, அமெரிக்க சகோதரிகளே சகோதரர்களே பேசுனது தான் ஞாபகம் வரும். அதற்கு முன்னாடி சுவாமி விவேகானந்தர் இந்தியா முழுக்க வளம் வந்தார். சில பேர் கன்னியாகுமரி போயிருக்கீங்க. கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறை பார்த்துருக்கீங்களா? அங்க வந்து சுவாமி விவேகானந்தர் தியானம் பண்ணா சொல்லுவாங்க. என்ன தியானம் பண்ணாருன்னு நிறைய பேர் தெரியாது. எதை பத்தி தியானம் பண்ணார்? எத்தனையோ யோகிகள் சன்னியாசிகள் வந்து கடவுளை பத்தி தியானம் பண்ணியிருக்காங்க. ஆனா விவேகானந்தர் அங்க தியானம் பண்ணது இந்தியாவை பத்தி. அந்த இந்தியா, புகழ்பெற்ற இந்தியா, ஒளிமயமான இந்தியா இப்ப எங்க காணாம போயிடுச்சு, என்ன காரணம் அப்படிங்கிற ஒரே கேள்விதான் அவன் மனசை வாட்டி எடுத்தது. இந்தியா முழுக்க வளம் வந்தார், எத்தனையோ மன்னர்களை சந்திச்சார். மைசூர் மன்னர், பாசு சேதுபதி மன்னர், எத்தனையோ பேர் சந்திச்சார். ஏழை மக்களை வந்து உயர்த்தாமல், பெண்களின் நிலையை உயர்த்தாமல் இந்தியா முன்னேற்றம் அடைய போவதில்லை என்பதை உணர்ந்தார். அதற்கு இந்தியா அப்ப தயாரா இல்லை. ஏன்னா அடிமை நாடாக இருந்தது. ஏன் அடிமை நாடாக ஆச்சுன்னு பார்த்தார். ஒழுக்கம் குறைவானால்தான் நம்ம வந்து அடிமை நாடாக ஆனோம். ஒருத்தர் ஒருத்தர் காட்டி கொடுத்ததுனால தான் நம்ம மற்ற நாடுகளுக்கு அடிமையானோங்கிறது வரலாற்று குறிப்பு. அந்த ஒழுக்கம் கொண்டு வந்தால் சரியாயிடும். அதற்கு ஒழுக்கத்தை கொண்டு வருவதற்கு ஆன்மீகம் முக்கியம் அப்படின்னு நினைச்சு அவர் சுற்றி அலைந்த போது பார்த்தாரு, மக்கள் வறுமையில் வாடிட்டு இருந்தாங்க. வயிற்றுப்பாட்டிற்கே போராடும் நிலையில போய் அவங்க ஆன்மீகம் சொல்லி கொடுத்தா, இப்ப நீங்க சாப்பிடாம 3 நாள் வந்துடுறீங்க, போய் சாமியை கும்பிடுன்னா போவீங்களா என்ன? பிரசாதம் நிறைய கொடுத்து சாப்பிட்டு இப்ப கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு போயிட்டு வருவீங்க. ஸோ வயிற்றுக்கே உணவு இல்லாத போது போய் கோயிலுக்கு போக சொன்னா யார் போவா? அதில் என்ன பண்ணார், வயிற்றுப்பாட்டிற்கு முதல்ல வழி கண்டுபிடிக்க வேண்டும் தான் கன்னியாகுமரி தியானம் பண்ணார். அப்போ பார்த்தாரு, மிதிமிஞ்சிய செல்வ சேமிப்பினால அமெரிக்கா நன்றாக உள்ளது, ஆனால் அங்கே ஆன்மீகம் குறைவா இருக்கு. அங்கே போய் நம்மளோட ஆன்மீகத்தை கொடுப்போம். அவங்களோட விஞ்ஞானம், சயின்ஸ், கல்வி போன்றதெல்லாம் இங்கே கொண்டு வருவோம், அதில் இந்தியா முன்னேறும், சொந்த காலில் நிற்கும், அப்புறம் இந்தியா பெரும் நாடாக ஆகும் அப்படின்னு கண்டார். அதுக்கு உழைப்பதற்கு என்ன தேவை பார்த்தார். மக்களே ஏழைகள் அந்த போது ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்று யோசித்தார். இவ்வளவு நாள் குகையிலையும் காட்டிலையும் சுவாமிங்க, நீங்க பார்த்துருப்பீங்க, திருவண்ணாமலை அங்கெல்லாம் பார்த்துருப்பீங்க, எத்தனையோ மலையில குகையில அங்கதான் தியானம் பண்ணிக்கிட்டு உலகத்தை ஒதுக்கியவாறு தியானம் செய்து கொண்டிருந்தாங்க சன்னியாசிகள். இந்த சன்னியாசிகளை விட்டு ஒரு புதிய சன்னியாச பரம்பரையை அமைக்கணும், அவங்க போய் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு கருத்துல தான் அமெரிக்காவில் திரும்பி வந்தபோது 1897 ராமகிருஷ்ண மடம், ராமகிருஷ்ண மிஷனத்தை நிர்மாணம் செய்தார். அதுக்காக தான் ராமகிருஷ்ண மடம் மிஷன் வந்தது. முதல் முறையாக துறவிகள் சேவை செய்யறத, ரிலீஃப் காரியங்கள், நிவாரணப் பணிகள்லாம் ஈடுபடுறதை பார்த்தாங்க. ரிஷிகேஷ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், நிறைய சன்னியாசிகள் இருக்கிற இடம். அங்க சுவாமி விவேகானந்தருடைய சீடர்கள் 2 பேர் முதல் முறையாக ஹாஸ்பிட்டல்ல அமைச்சு வேலையை ஆரம்பிச்சாங்க. ஆனா அங்குள்ள துறவிகளை அதை ஏத்துக்காம, இது சளி மூத்திரம்லாம் டெஸ்ட் பண்ற ஒரு சுவாமிகள்லாம் இங்க உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் சன்னியாசிகளே கிடையாது, தோட்டி சாமிங்க அப்படின்னு தூற்றிய காலம் போய் இப்ப கண்கள் ராமகிருஷ்ண மிஷன் அங்க உள்ள ஹாஸ்பிட்டல்ல பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான உங்களை போன்றிய வறுமையில் வாடும் மக்கள் வந்து அங்க பயன்பட்டு செல்றாங்க. வாரணாசிலையும் அது போல இருக்கு. அது போல ஒரு புதிய மதத்தை சுவாமி விவேகானந்தர் உருவாக்கிட்டு போயிருக்காரு. அந்த மதத்தின் பேர் தான் ஜீவ சேவையில் சிவனை காண்பது. அதாவது கடவுளை வந்து மனிதர்கள் சேவையில் காண வேண்டும் அப்படின்னு ஒரு சேவை யோகத்தை உண்டு பண்ணியிருக்காரு. இது எல்லா மதத்துக்குமே பொருத்தமானதாக இருக்குது. மதத்துல வந்து ஏகப்பட்ட தத்துவ ரீதியான வேறுபாடுகள் இருந்தாலும் சேவை செய்வதில் எல்லாரும் ஒன்று கூடி செய்ய முடியும். நாங்கள் சுனாமி ரிலீஃபாக இருக்கட்டும், கொரோனா ரிலீஃபாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவில் இருந்தேன் நான் கொரோனா ரிலீஃபில் அங்கே இருந்தபோது எத்தனையோ மக்களை அரவணைத்து செல்ல முடிஞ்சது. ஜாதி மதத்தெல்லாம் கடந்து செய்ய முடிஞ்சது. நீங்கள் உங்களுக்கு சன்னியாசிகளை பற்றி பெருசாக தெரியாது, என்னன்னு சொல்கிறேன்னா 2000 சன்னியாசிகள் இருக்கிறோம். 270 மடங்கள் உலகம் முழுக்க இருக்குது. அமெரிக்காவிலே 10 இருக்குது, ஜப்பானில், ரஷ்யாவில் இல்லாத இடமே கிடையாது. சொல்லப்போனால் கண் டாக்டர்ஸு, பல் டாக்டர்ஸு, சர்ஜன்ஸ் எல்லாமே டாக்டர்ஸாக இருக்கிறாங்க. அத்தனை சுவாமிகள் நாங்கள் எல்லாம் உலகியல் விஷயத்தில் வெற்றிகள்லாம் பெற்ற பிறகு வந்து இங்கே சேவை செஞ்சிட்டு இருக்கிறோம். எல்லாமே காரணம் என்னன்னா, மக்களுக்கு சேவை செஞ்சு இந்தியாவும் முன்னேற்றம் செய்ய வேண்டும். இந்தியா மீண்டும் அந்த பழைய பெருமையை மீட்டெடுப்பது மட்டும் இல்லாமல் முன்பு எப்போதும் இல்லாத உயரத்தை அடைய வேண்டும் என்ற சுவாமி விவேகானந்தரை தரிசனத்தை மெய்ப்பிப்பதற்காக நாங்கள் போராடிட்டு இருக்கோம். அதில் எத்தனையோ பேர் எங்க கூட உழைச்சிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக கோணம்பட்டியில் எங்க கூட உழைச்சிட்டு இருக்கிறது சங்கரா கண் மருத்துவமனை. அதுக்காக அவங்க மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கொஞ்சம் கைதட்டலாம், எங்கேயா இருந்தாலும் பரவாயில்ல, கைதட்டலாம். இது போல எத்தனையோ பேர் எங்கள்கிட்ட உழைச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த கோணக்கரை ஆசிரமத்து பக்தர்களும் இங்கே சேவை செய்யணும், கேட்ராக்ட் சர்ஜரிலாம் நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறதுக்கு, இவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணுறதுக்கும் அவங்க உதவி பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒவ்வொரு அங்கமாக இருந்தாலும் வெவ்வேறு வேலைகளில் இருந்தாலும் ஒன்றிணைந்து வேலை செய்வதற்கு, ஏழைகளுக்கு சேவை செய்வதற்காக சுவாமி விவேகானந்தர் வகுத்து கொடுத்த பாதை தான் இந்த தேச முன்னேற்றம் என்ற ஒரு பாதை. அதே சேவை மூலமாக தான் செஞ்சிட்டு இருக்கிறோம். தனியாக கடவுளை பிரித்து சமூகத்தை பார்க்கக்கூடாதுங்கிறது சுவாமி விவேகானந்தரின் கருத்து. அதாவது கடவுளை வந்து கோயிலில் மட்டும் பார்க்காமல் மக்களையும் பார்க்கணும், அவங்களுக்கு தேவையான செய்யணும். கோயிலில் போகும்போது நம்ம ஈஸியாக பூஜை செஞ்சுட்டு போயிடுறோம் இல்லையா? பொங்கல் வைப்பீங்க, ஏன்னா அளவு வேற குத்திக்குவீங்க, சக்கரை பொங்கல் வைப்பீங்க, அது வைப்பீங்க, எல்லாமே செய்வீங்க. ஆனால் மக்கள்கிட்ட எப்படி சேவை செய்யறது? தேங்காய் உடைக்க முடியுமா? பூ போக முடியுமா? வடமாலை சாத்த முடியுமா? அது எப்படி பண்ணணும்னா அவங்களுக்கு எது தேவை? உங்களுக்கு மருத்துவ தேவை, கண் சிகிச்சை தேவை, அவங்களுக்கு என்ன தேவை? மாணவர்களுக்குன்னா உடுக்க உடை, உண்ண உணவு, கல்வி. அது போல வெவ்வேறு விஷயங்களை கவனிச்சுட்டு நாங்கள் எது எது தேவையோ, மக்களுக்கு எது தேவையோ அதை பார்த்து நாங்கள் சேவை செஞ்சிட்டு இருக்கிறோம். இதுதான் ராமகிருஷ்ண மிஷத்தின் பணி. இந்த சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு நம்ம செய்யும் அஞ்சலியாக இருப்பது அவங்கள பாராட்டுவது மட்டும் இல்லை, அவங்கள பெரிய ஆளுங்கன்னு சொல்றது மட்டுத்தோட நிப்பாட்டிக்க கூடாது. நாமளும் நம்மளால் முடிஞ்சதை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க, நம்மளை சுற்றி உள்ளவங்களை யாருக்கா போய் சேவை செஞ்சோன்னா அதுதான் உண்மையான கடவுள் பூஜை. விவேகானந்தர் சொல்றாப்புல, சிவ பூஜை என்பது உயிர்களில் செய்யும் சேவையே அப்படின்னு சொல்றாரு. இந்த புதிய கருத்தை எடுத்துக்கிட்டு நம்ம எல்லாம் செயல்படுத்தணும்னா உண்மையிலே தேச நலனை பாதுகாப்பதோட நாமளும் நம்மளை உயர்த்தி கொள்வோம். இதுக்காக இந்த வாய்ப்பளித்தமைக்காக சங்கரா கண் மருத்துவமனைக்கும் இங்கு உள்ள கூடியுள்ள அத்தனை மக்களுக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.